உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
Rajendra சோழனோட சிலை, அவரே அதாவது அவரோட மகன்கள் நிறுவிய சிலை திருவாரூர் கோயிலுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த ராஜேந்திர சோழன் அவரு வந்து அங்க இருந்த ஒரு ஆடல் மங்கையோட அவருக்கு காதல், பறவை நங்கைன்னு பேரு. இதெல்லாம் திருவாரூர் சரித்திரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பிரதமருக்கு சரித்திரத்தை சரியா எழுதி கொடுக்கறது இல்ல. ஐடென்டிட்டின்னு ஒரு 4-5 ஐட்டம் இருக்கும், எல்லா மாநிலத்துக்கும் இருக்கும். அதை தாண்டி நீங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன் பிரதமர் வரும்போது அங்கவசரமும் வேஷ்டியும் கட்டிட்டு வர்றாரு, தட்டு வேஷ்டியும் கட்டிட்டு வர்றாரு? மாநில ஐடென்டிட்டியோட அவர் தன்னை தானே காட்டிக்கொள்ள விரும்புகிறார். வேற மாநிலத்துக்கு போனா தலப்பா வேற தலப்பா வச்சிருப்பாரு. ஓப்பனா சொன்னாரு, நான் சேரும் போதே வந்து ஆட்சி அவருக்கு கட்சி எனக்குன்னாங்க பேச்சு. கடைசியில பார்த்தா நான் என்னைய துணை முதலமைச்சர் கையெழுத்து போடுற 2 பேர்ல ஒருத்தருங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி பிரதமரே சொல்றாரு அப்படின்னு சொல்லித்தான் நான் அதுக்கு அமைதி காத்தேன். கடைசியில என் நிலைமை இப்படி ஆயிப்போச்சு. பண்ருட்டியார் என்னங்க சொல்றாரு, மானங்கெட்டு போய் எதுக்கு இன்னும் bjp சொல்லிட்டு இருக்கீங்கன்னு பண்ருட்டியார் சொல்றாரு. ரெண்டு கூட்டணியும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி அந்த கூட்டணி வந்து தேர்தல் அரங்குல வெற்றியை நோக்கி போகணும். இதுதான் கூட்டணியோட இலக்கணம். அப்போ vijay நம்ம தனியாவே இருக்கிறதா நல்லது. ஏன்னா எந்த விதமான பேக் ஒரு பின் இது கிடையாது இல்லைங்களா? பேக் அதாவது வேஸ்ட் லக்கேஜ் பிரச்சனை கிடையாது.
ஆம்,
புதிய கட்சிகளை சேர்த்துக்கலாம், பழைய கட்சிகளை சேர்க்கறதுல சிரமம் இருக்கு. அப்படி அவர் நினைச்சாருன்னா அப்புறம் OPS வந்து அங்கேயும் வந்து அவமானப்பட்டுருவார்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
கங்கை கொண்ட சோழபுரம், இதற்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தது தான் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த கங்கை கொண்ட சோழபுரத்துடைய சிறப்பம்சங்கள், அங்கே நிறந்த நிகழ்ச்சிகள், திமுகவிலிருந்து தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து திருமாவளவனாக இருக்கட்டும், அதிமுகவிலிருந்து எல்லாருமே அதில் கலந்து கொண்டாங்க. இசை இளையராஜா அவர்களுடைய இசை நிகழ்ச்சி அப்படின்னு நிறைய பரவலாக பேசப்பட்டது. குறிப்பாக இதில் பேசக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது edappadi அவர்களை அவர் சந்தித்தது, OPS அவர்களை சந்திக்காதது, அது ஒரு அரசியலாக மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து இது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய பேசு பொருளாகவே தமிழ்நாட்டு அரசியலில் மாறி இருக்கு. OPS அவர்களின் நிலை என்னவா இருக்குன்ற ஒரு பெரிய கேள்வியை வந்து இது எழுப்பியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பிரதமரின் கங்கை கொண்ட சோழபுரம் விசிட்டுங்கிறது ரொம்ப சரிதாங்க. அது உண்மையிலேயே தமிழ் மண்ணின் பெருமைகளை இந்தியா முழுவதுக்கும் கொண்டு போய் சேர்க்கும், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா கங்கை கொண்ட சோழபுரங்கிறது நம்ம கங்கையை வெற்றி கொண்டதின் அடையாளம், அதாவது வடபுலத்தை வெற்றி கொண்டதின் அடையாளம், வடக்கின் அரசியலை வெற்றி கொண்டதின் அடையாளம். ஒரு வகையில பார்த்தா அது வந்து மோடி அவர்களின் சென்டிமெண்ட்டுக்கு அகேன்ஸ்ட் தான் நான் நினைக்கிறேன். அது போக ராஜராஜன் ராஜேந்திர சோழன் ரெண்டு பேர் சிலைகளை நிறுவுவோம்னு அவர் சொன்னது, அது ஏற்கனவே ராஜராஜன் சிலை இருக்குங்களே, தஞ்சாவூர்ல இருக்கு.
ம்.
அது 1970 காலகட்டத்துல முதலமைச்சர் கலைஞர் திறந்து வச்ச சிலை. இன்னும் சொல்லப்போனா அதுல கான்ட்ரவர்சி எப்படின்னா, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ள அந்த சிலையை வைக்கணுங்கிறது குன்றக்குடி அடிகளார் கமிட்டிங்க. நான் அப்போ வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன், அரசு ஊழியர்.
ம்.
குன்றக்குடி அடிகளார் கமிட்டி வந்து பெரிய கோயிலுக்குள்ள ராஜராஜனோட சிலை வைப்பது தான் பொருத்தம், ஏன்னா அந்த பெரிய கோயிலை கட்டினது அவர் தான் அப்படிங்கிற சொல்லும்போது ஏஎஸ்ஐ பொறுப்புல அது இருந்துச்சு. இந்திரா காந்தி அம்மா prime minister, archaeological society of India அது பொறுப்புல இருந்துச்சு பெரிய கோயில். அதனால வந்து அப்படி சிலை வைக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க மறுத்துட்டாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு. மாநில அரசுக்கு வந்து சிலை கூட வைப்பதற்கு அனுமதி இல்லைன்னு கலைஞர் வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்போ அந்த மராத்தி கேட்வேன்னு சொல்லுவாங்க, மராத்தி நுழைவாயில், அது பக்கத்துல ஒரு பூங்கா இருக்கு, அங்கதான் சிலை இருக்கு. அதுல ராங் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, அந்த சிலை முயற்சிகள் எடுத்த பிறகுதான் வந்து திமுகல பிளவு ஏற்பட்டது. 72 பிளவு, அப்புறம் 76ல வந்து திமுக ஆட்சி டிஸ்மிஸ் ஆனது. இது ராங் சென்டிமெண்ட். 84 காலகட்டத்துல எம்ஜிஆர் வந்து அந்த சிலையை கோயிலுக்குள்ளதான் வைக்கணும்னு திருப்பி இதே பிரச்சனை 84ல. அப்ப நான் வந்து திருச்சி தஞ்சாவூர் அந்த பகுதிக்கு நான் பத்திரிகையாளர் ஆயிட்டேன். திருச்சி தஞ்சாவூர் எனக்கு ஸ்பெஷல் பகுதியா இருக்கும் எப்பவுமே. எம்ஜிஆர் அதை இப்போ இந்திரா காந்தி எழுதி, இந்திரா காந்தி அதில் ஒன்றும், அதாவது அவங்க ஸ்டாண்டை மாத்திட்டாங்க. இந்திரா காந்தி அம்மா முதல்ல அவங்க தான் பிரதமர், பெரிய கோயிலுக்குள்ள சிலை வைக்கக்கூடாதுனாங்க. 84லேயே அவங்க தான் பிரதமர். இல்லை சிலை வைக்கணும்னா ஒன்றும் வைக்கலாம், அதுல ஒன்றும் பெரிய ஆட்சேபம் இல்லைன்னு எல்லாமே அரசியலுங்க. அதுக்காக சொல்ல வரேன். இந்திரா காந்தி அம்மா வந்து நழுவுனாங்க, எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஸோ ராங் சென்டிமெண்ட், அதை பற்றி அப்புறம் பேச்சே இல்லை. சிலை இன்றளவும் வந்து அந்த பூங்காவில தான் இருக்கு. அந்த 1000வது விழா, சதய திருவிழா எல்லாமே அங்கதான் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மோடி அவர்கள் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திரனுக்கும் சிலை வைப்போம்னு சொல்றாரு. பிராக்டிகலிங்க ராஜேந்திர சோழனோட சிலை அவரே, அதாவது அவரோட மகன்கள் நிறுவிய சிலை திருவாரூர் கோயிலுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த ராஜேந்திர சோழன் அவரு வந்து அங்க இருந்த ஒரு ஆடல் மங்கையோட அவருக்கு காதல், பறவை நங்கைன்னு பேரு. இதெல்லாம் திருவாரூர் சரித்திரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பிரதமருக்கு சரித்திரத்தை சரியா எழுதி கொடுக்கறது இல்ல. இந்த பறவை வந்து ஆடல் மகளிர் அந்த காலகட்டத்துல இருதார மன தடை சட்டம்லாம் கிடையாது இல்ல, மன்னர்கள் வந்து நிறைய திருமணங்கள் பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த பறவை வந்து அங்க ஒரு செங்கல், இதே சிவன் கோயில் தான், செங்கல் தான், செங்கல்ல வச்சது. அதை கற்றளியாக்கணும், கல்லால வைக்கப்பட்ட கோயிலாக்கணும். இந்த நிறைய பார்க்கலாங்க நீங்க தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல செங்கல்ல இருக்குங்க. அப்புறம் கல் கட்டுமானம் செஞ்சிருப்பாங்க. அது பிறகு அவர் வந்து அதை அவர் விருப்பத்திற்கு இணங்க அதை அப்படியான ஒரு கோயிலை நிறுவி அவளோட வந்து ஒரு தேர் உலா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்ட இடத்துல ஒரு விளக்கேற்றி வச்சு, விளக்கு இன்னமும் எரியுது, அதாவது எரிய விடப்படுகிறது. அது பிறகு அவர் மகன்கள் வரும்போது ரெண்டு பேருக்கும் சேர்த்து சிலை எழுப்புறாங்க. அதாவது அவங்க வந்து தந்தையின் காதலை நிராகரிக்கல, ரெண்டு பேருக்கும் சேர்த்து சிலை எழுப்புறாங்க. இதெல்லாம் தான் சோழர்கள் வரலாறு. சோழ மன்னர்கள் வந்து வடபுலத்தை வெற்றி கண்டவர்கள். சோழ மண்ணில் வந்து நரேந்திர சோழன்னு பிரதமரை அழைக்கிறார்கள். மகிழ்ச்சி தான், சோழர்களோட பெயரால வந்து பிரதமர் அழைக்கப்படுவதில் மகிழ்ச்சி தான். என்றாலும் வரலாறு இதுதான், அதை வந்து கொஞ்சம் நினைவுபடுத்த வேண்டியது இந்த கட்டாயமாகுது. வரலாறோட அரசியலை தான் நீங்க கேள்வியா கேட்டீங்க.
ஆமா
வரலாறோட அரசியல்ல OPS, TTV, Edappadi Palaniswami, AIADMK இதுக்குள்ள இது சிக்குது. பிரதமருக்கு எழுச்சியான வரவேற்பு கொடுத்தாலும் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அதிமுக கேடர்ஸ் வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் உத்தரவின் கீழே அவங்க வந்து திருச்சியில எல்லா இடத்துலயுமே வரவேற்பு கொடுப்பதில் பெரிய அளவு கலந்து கொண்டார்கள். அதிமுக கொடிகளையும் பெரிய அளவுக்கு பார்க்க முடிந்தது படக்காட்சிகள்ல. அப்ப பிரதமரின் வருகை ரெண்டு கட்சியும் ஒருங்கிணைத்திருக்கிறதா என்ற கேள்விக்கு ஆம் தான் நான் பதில் சொல்லுவேன். ஆனா அதிமுகவை ஒருங்கிணைத்திருக்கிறதாங்கிற கேள்விக்கு நான் இல்லைன்னு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக என்பது கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் உள்ளடக்கியது, சசிகலா அவர்களையும் உள்ளடக்கியது. எப்ப நம்ம சோழர்கள் வரலாறை பெருமையா பேசுறோமோ அப்போ பாண்டியர்கள் வரலாறையும் நீங்க பெருமையா பேசி ஆகணும்ல.
ஆமா,
அப்ப தஞ்சாவூருக்கு தெற்கே இருக்கிற பாண்டியர்கள் வரலாறு, அந்த பாண்டியர்கள் வரலாறுல வந்து தென் மாவட்ட ஓட்டு வங்கி எல்லாம் சேரும்ல.
கண்டிப்பா.
சேரும்போது ஓபிஎஸ் ஓட்டு வங்கி, டிடிவி ஓட்டு வங்கி, சசிகலா அம்மாவுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டி பேக்ரவுண்டு, இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து தான் பார்க்கணும். அப்போ ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை சென்டர் பண்ணது கிடையாது. ஏன்னா இந்த எந்த வரலாறுக்குள்ளேயும் அவர் வரலாறு வராது, சோழர்கள் வரலாறுலையும் வராது, பாண்டியர்கள் வரலாறுலையும் வராது. தனித்தனியான ஏன்னா குழுக்களுங்க. சரி, அடிப்படையில ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பாரம்பரிய பெருமை இருக்கு. இந்த பாரம்பரிய பெருமை கண்டிப்பாக இந்த மாநில அரசியலோட சம்பந்தப்பட்டதுதான், 1000 வருஷம் பழமையானதுதான். என்றாலும் எதுக்கு சோழர்கள் வரலாறு பிரதமர் நினைவுபடுத்துறாரு? தமிழ்நாட்டோட ஐடென்டிட்டியோட சேரணுங்கிறதான முயற்சி. அப்ப தமிழ்நாட்டோட ஐடென்டிட்டியோட சேரணும் அப்படி என்று வரும்போது எல்லா ஐடென்டிட்டியும் அதுல கலந்தது தானே. ஓபிஎஸ் ஐடென்டிட்டி கலந்ததுதான், டிடி ஐடென்டிட்டி கலந்தது, அதெல்லாம் அதிமுக. திமுக ஓட்டு வங்கிங்க, அதிமுக 72ல வருது. திமுக ஓட்டு வங்கியில இருந்து ஒரு பெரும்பகுதி அதிமுக ஓட்டு வங்கியா மாறிச்சு. திருப்பி அதிமுக ஓட்டு வங்கியில இருந்து ஒரு பெரும்பகுதி திமுக ஓட்டு வங்கியா மாறுது. இதான் நம்ம சரித்திரம். தேசிய ஓட்டு வங்கி என்பது காங்கிரஸ் ஓட்டு வங்கியா இருந்தது, அது படிப்படியா தேஞ்சிருச்சு. அப்ப தேசிய ஓட்டு வங்கியை நீங்க மாநில ஓட்டு வங்கியோட இணைக்கணும்னு முயற்சி எடுப்பதுல பல சிக்கல்கள் இருக்கு, இயல்பான சிக்கல்கள் இருக்கு. நீங்க கூட ஆங்கில பத்திரிகையில பீகார்ல தனி கட்சி, புதிய கட்சி, பிரசாந்த் கிஷோரோட கட்சி, அந்த கட்சியோட தோற்றம் வளர்ச்சி, bjp யை வெற்றி கொள்ளணும்னா அந்த கட்சிக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு ஒரு பெரிய கட்டுரை போட்டிருந்தாங்க. அது தமிழ்நாடு அரசியலுக்கும் பொருந்தும். என்ன காரணம்னா, ஒரு கட்சி பெரிய அளவுக்கு வளர்றதுக்கு முக்கியமான 4 விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு, அந்த மாநிலத்தோட ஐடென்டிட்டியோட அவங்க இணைஞ்சு பணிபுரிகிறது ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்கும் தெரிந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்து, பணம். மூணாவது, கட்சியோட லீடர்ஷிப்பு. நாலாவது, அந்த லீடர்ஷிப் எப்படி வந்து அந்த மாநில அரசியலோட இணைந்து போகுதுங்கிறது தான். இதுல தேசிய அரசியல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பிரதமர் வந்து தேசிய அரசியலோட அவர் தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், அது தவறு கிடையாது. ஏன்னா அவர் பிரதமர். ஆனா மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் வரும்போது மாநில அரசியல் முன்னோங்கி நிற்கும். அது நீங்க எப்படி தவிர்ப்பீங்க? மாநில அரசியலை தாண்டி எப்படி வர முடியும்? அப்ப நம்ம தமிழ்நாடு அரசியலுக்குன்னு சில தனித்துவமான விஷயங்கள் இருக்கு. இப்போ மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை வர்சஸ் இருமொழி கொள்கை. ரெண்டு மொழி மொழி கத்துக்கிட்டா என்ன? கத்துக்கலாம், தாராளமா கத்துக்கலாம். அதை நீங்க கம்பல்சரியா திணிக்கணுமாங்கிறதான் கேள்வி. அது மகாராஷ்டிராவிலே ஃபெயிலியர் ஆகுது, நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
மருத்துவத்தையும் பொறியியலையும் ஏன் நீங்கள் தமிழில் தமிழ் பாடமா ஆக்கல, தமிழ் ஏன் போதனா மொழியா ஆக்கல? ஒரு கேள்வி. பொறியியல் ஏற்கனவே இருக்குங்க. தமிழ்ல வந்து தமிழ் பொறியியல் இன்ஜினியரிங் நிறைய வகுப்பு இருக்கு. மாணவர்கள் சேர்க்க ரொம்ப குறைவா இருக்கு. மாணவர்கள் விரும்பல. பீகார்ல வந்து வட மாநிலங்கள்லயே உத்தரப்பிரதேசம், பீகார்ல எல்லாம் மெடிக்கல் எஜுகேஷனை ஹிந்தியில கொண்டு வந்திருக்காங்க. அது மெடிக்கல் எஜுகேஷனை தமிழ் ஸ்டேட் நினைச்சு மாற்ற முடியாதுங்க மொழியை. என்ன காரணம்னா அது ஆல் இண்டியா. இப்போ ரெண்டு விஷயம் தான் மெடிக்கல் எஜுகேஷன்ல இருக்கு. ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று ஹிந்தி. ஜீரோ ஸ்டூடெண்ட்டுங்க ஹிந்தி அட்மிஷன்ல, யாருமே விரும்பல. மெடிக்கல் இவ்வளவு தூரம் நம்ம நீட்டு எல்லாம் சொல்றோம், மெடிக்கல் அட்மிஷனுக்கு இவ்வளவு கிராக்கி இருக்குன்னு சொல்றோம். ஆனா இல்ல, இங்க தமிழ் அட்மிஷன் பொறியியலுக்கு கிராக்கி இல்லாத கதை தான். என்ன காரணம்னா மாணவர்கள் மொழியை வச்சு அவங்க பாக்குறதுல அவங்க எதிர்காலத்தை வச்சு டிசைட் பண்றாங்க. நம்ம எதிர்காலத்துக்கு எந்த மொழியில கத்தா நல்லதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படிதான் நினைப்பாங்க எந்த மாணவரா இருந்தாலும். அப்ப மாணவர்கள் விரும்புகிறார்கள், நாங்க கையெழுத்து இயக்கம் நடத்துறோம்னா நீங்க மாத்தி மாத்தி வலது கையிலையும் இடது கையிலையும் கையெழுத்து போட்டீங்கன்னா மாணவர்கள் விருப்பமாயிருவா? மாணவர்களுக்கான சுமை என்னங்கிறதான கேள்வி. அப்ப இங்க வந்து அந்த அந்த பாயிண்ட்ல தமிழ்நாடு வந்து தனக்குன்னு ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி வச்சிருக்கு. அதுக்குள்ள வந்து தேசிய அரசியலை நீங்க மிக்ஸ் பண்ணீங்கன்னா இது சரிப்பட்டு வராது. அப்ப சரிப்பட்டு வராதுங்கும் போது பிரதமர் சார்ந்த கட்சி அது வந்து அந்த தேசிய அரசியல் காங்கிரஸ் அப்படித்தாங்க இருந்தது அந்த காலகட்டத்தில். அவங்க வந்து மும்மொழி கொள்கை, இன்னும் சொல்ல போனா நாங்க எங்களுக்கு ஸ்கூல் டேஸ்ல ஹிந்தி உண்டுங்க, பரிசு எழுதணும் கம்பல்சரி. அதுக்கு பிறகு தான் இருமொழி கொள்கையை நம்ம கொண்டு வந்தோம். இப்போ அதுல ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லாம அதிமுகவும் bjp யும் எவ்வளவு இணைஞ்சாலும் அது தேர்தல் வெற்றியை நோக்கி போகாது.
ம்.
சிம்பிள் ரீசன் இதுதாங்க. அதாவது ஒரு மாநிலத்தோட ஐடென்டிட்டின்னு ஒரு 4-5 ஐட்டம் இருக்கும், எல்லா மாநிலத்துக்கும் இருக்கும். அதை தாண்டி நீங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன் பிரதமர் வரும்போது அங்கவசரமும் வேஷ்டியும் கட்டிட்டு வர்றாரு, தட்டு வேஷ்டியும் கட்டிட்டு வர்றாரு? மாநில ஐடென்டிட்டியோட அவர் தன்னை தானே காட்டிக்கொள்ள விரும்புகிறார். வேற மாநிலத்துக்கு போனா தலப்பா வேற தலப்பா வச்சிருப்பாரு, அதெல்லாம் ரைட்டு தாங்க. ஆனா அதனால மட்டுமே மாநில ஐடென்டிட்டியோட நீங்க கலந்துட முடியுமா? இதுதானே கேள்வி. இப்போ மாநில ஐடென்டிட்டி ரைட்டு, அதிமுக சேர்றதுனால அதுக்கு bjp க்கு மாநில ஐடென்டிட்டி கிடைக்குதுங்க. கிடைக்குதுன்னா அதிமுகவோட ஏற்கனவே இருக்கிற ஸ்பிளிண்டர் குரூப் OPS இல்ல, அதெல்லாம் இல்லைங்க, நாங்க வந்து ஒரு கட்சியோட உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிடவே மாட்டோம். அப்ப 2017 ஏன் தலையிட்டீங்க? ஓபிஎஸ்க்கு அப்ப நல்ல இமேஜ் இருந்ததுங்க உண்மையிலேயே. அவர் தர்மயுத்தம்லாம் நடத்தி பெரிய அளவுக்கு பிரச்சனை ஓடும்போது ஜெயலலிதாவின் தான் காரணம். எத்தனை சித்தரிக்கப்பட்ட வீடியோக்கள் நினைக்கிறீங்க? மேல இருந்து பிடிச்சி தள்ளி விடுற மாதிரினா வீடியோ வரும். இன்னைக்கு எனக்கு ஏ இல்லாத போய் கிராமத்துல முக்காவாசி ஜனங்க அதை நம்பினாங்க. எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, போயஸ் கார்டன்ல ஒரு பெரிய சுரங்கம் இருக்குங்க, அந்த சுரங்கத்துல வந்து அதை திறக்கிறதுக்கு பிங்கர் பிரிண்ட் வந்து கால் பெருவிரல் தான். ஊர்லங்க, பக்கா கிராமம். அவன் அவ்வளவு அழகா சொல்லுவான். 2017 காலகட்டம், கால் பெருவிரலை வச்சாதாங்க அந்த இது திறக்கும், அதுக்குள்ள அவ்வளவு பணம் நகையெல்லாம் இருக்கு. அந்த கால் பெருவிரல் எதுன்னா ஜெயலலிதா அம்மாவோட கால் பெருவிரல். அவங்க இறந்து அந்த பெருவிரலுக்காக தாங்க அந்த கொலையே நடந்துச்சு. இவ்வளவு தூரம் வந்து படுபயங்கரமான மர்ம நாவல் மாதிரி அதை அப்படிதான் சித்தரித்தார்கள். OPS அது சொல்லிதான் தர்மயுத்தம் நடத்தினாரு, ரைட்டுங்களா? தர்மயுத்தம் நடத்தும் போது அவர் அதிமுக இருந்து முதல்ல பிரிச்சு விட்டது யாரு? குருமூர்த்தி. BJP politics. பிரிச்சு விட்டது சேர்த்து விட்டது யாரு? அதே bjp தான். அப்ப யாரு சேர்த்து விட்டது? ஆளுநர். இப்போ பிரதமர் சேர்த்து விடுவாருன்னு OPS நினைக்கிறாரு, ஆனா அவர் சேர்த்து விடல. இதான இதுல உள்ள சிக்கல், நிஜமான சிக்கல் அதானே. இதெல்லாம் உடச்சு பேசுனீங்கன்னா இதானங்க உண்மை. அப்ப பிரதமர் அல்லது bjp உட்கட்சி பிரச்சனை நாங்க தலையிடுறது இல்லை அப்படிங்கிற முடிவை இந்தியா முழுவதுக்கும் பொதுவாக்குனாங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு பாதி மாநிலங்கள்ல அவங்க ஆட்சியிலே இருக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே உட்கட்சி பிரச்சனையை பூதாகரமாக்கி உள்ள பூந்துதான் குட்டையை குழப்பினாங்க. இப்போ குட்டையை குழப்பிட்டு இங்கேயும் குழப்பி அதிமுக அரசு அப்புறம் நாங்க தான் வந்து OPS சேர்த்து, OPS அதை ஓப்பனா சொன்னாரு, நான் சேரும் போதே வந்து ஆட்சி அவருக்கு கட்சி எனக்குன்னாங்க பேச்சு, கடைசியில பார்த்தா நான் என்னைய துணை முதலமைச்சர் கையெழுத்து போடுற 2 பேர்ல ஒருத்தருங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி பிரதமரே சொல்றாரு அப்படின்னு சொல்லிதான் நான் அதுக்கு அமைதி காத்தேன். கடைசியில என் நிலைமை இப்படி ஆயிப்போச்சு. பண்ருட்டியார் என்னங்க சொல்றாரு, மானங்கெட்டு போய் எதுக்கு இன்னும் bjp சொல்லிட்டு இருக்கீங்கன்னு பண்ருட்டியார் சொல்றாரு. அப்ப OPSக்கு முன்னாடி உள்ள வழி என்ன? இப்படியே இருக்கிறது, இல்ல bjpயோடய போய் எங்கேயாவது ஒரு மாநிலத்துல, ஒரு சின்ன மாநிலம் அருணாச்சல பிரதேசம் இல்ல மேகாலயம், இதுல வந்து ஒரு கவர்னர் ஆகிறது, பெரிய மாநிலத்துல கொடுக்க மாட்டாங்க, கவர்னர் ஆகிறது, இது ஒரு வழி. அப்ப அவரை நம்பி இருக்கவங்க அவங்க கதி அதோ கதி. அப்படி இல்லைன்னா மாற்று வழி. மாற்று வழின்னா நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி விஜயோட போய் அவர் ஒரு தனி அணி கண்டு வரணும். கண்டு வரணும்னா தயவு செஞ்சு நான் குறிப்பிட்ட அந்த ஆங்கில பத்திரிகை கட்டுரையை அவங்களும் படிச்சு பார்க்கணும். எப்படி ஒரு புதிய கட்சி ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டியை வெற்றி கொள்வதற்கு என்னெல்லாம் தேவை, அதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் கட்சியில இருக்காங்கிற கேள்வியை அந்த கட்டுரை எழுப்பி இருக்குங்க. அதை படிச்சு பார்த்தா விஜயால வெற்றி பெற முடியுமா, OPS சேர்றதுனால மட்டும் வெற்றி கிடைக்குமா, இதை புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இந்த OPS அவர்களை சந்திக்கவே சந்திக்காதுன்றது கடந்த அமித்ஷா அவர்களும் சந்திக்க மாட்டேங்கிறார், மோடி அவர்களுமே சந்திக்க மாட்டேங்கிறாருன்னா அப்போ அவருடைய நிலை என்னவா இருக்கு? ஏன் அவங்கள்ட்டே அவர் போய் தொடர்ந்து இந்த மாதிரியான பார்க்கணும், அதை இப்ப பண்ணுவதே எனக்கு பெரிய புண்ணியம்ன்ற அளவுக்கு அவர் கடிதம்லாம் எழுதுறதுக்கான காரணம் என்ன? பாக்கியம்.
பாக்கியம் பாக்கியம். OPS பொறுத்த வரைக்குங்க அவருக்கு ஒரு ஹார்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு ஓங்கி அடிக்கிறதுக்கு தெம்பு கிடையாது. காரணம், அலமாரியில 1000 எலும்பு கூடுகள். அவர் அமித்ஷாவை பகிச்சுக்கிட்டு இல்ல மோடியை பகிச்சுக்கிட்டு bjpயை பகிச்சுக்கிட்டு அரசியல் பண்றது, அதுல அவருக்கு பெரிய அளவுக்கு ஆர்வம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இல்ல OPS நம்பி இருக்கிற கொஞ்சம் பேரு, உதாரணமா OPS விஜயோட போறாருன்னு வச்சுக்குவோம், இல்ல தனி கட்சி துவங்குறாருன்னு வச்சுக்குவோம், எப்படி வேணாலும். அப்ப அதிமுகவோட கிளைம் அவர் வச்சிருக்கிற எல்லா வழக்கும் போயிடும், அதோட கதை முடிஞ்சது. தேர்தல் ஆணைய பெட்டிஷன் அவ்வளவுதான், அவுட்டு. ஏன்னா அவர் அதிமுகவே இல்லைன்னு பிறகு அதிமுக எப்படி கிளைம் பண்ண முடியும்? அப்ப முழுக்க முழுக்க அவரு அவரோட பழைய உறவுகள் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டு அது தொப்புள் கொடியவே அறுத்துட்டு போற கதை அது. அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். எம்ஜிஆர் வந்து தொப்புள் கொடியே அறுத்துட்டு தான் அதிமுக துவங்கினாரு. அது பெரிய தைரியங்க. அது அப்படியான தைரியம் அவருக்கு இருக்கு, ஓபிஎஸ்க்கு இருக்கிறதா எனக்கு தெரியல. ஓபிஎஸ் நம்பி இருக்கவங்க அதிமுக வந்துருவாங்க.
அவங்க தான் சொல்றாங்களே.
அவன் கண்டிப்பா. இப்போ ஒரத்தநாடு இருக்கு, வைத்திலிங்கம் இருக்காரு, அவர் எம்எல்ஏவா எங்க நிப்பாருங்க? அதே தொகுதி தானே நிக்க முடியும். இல்ல பக்கத்து தொகுதியில எங்கேயாவது கொஞ்சம் கம்யூனிட்டி ஓட் பேங்க் இருக்கிற இடமா பார்க்கணும். அப்போ முழுக்க முழுக்க விஜயை நம்பி நம்ம ஜெயிக்க முடியுமாங்கிற சந்தேகம் அவருக்கு இருக்கும். அதிமுக நம்பி ஜெயிக்கலாம்னு நினைப்பாரு. அதிமுக ஓட்டு வங்கி இருக்கு, bjp சேரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா புஷ் கிடைக்கும், நமக்கு கம்யூனிட்டி ஓட்டு வங்கி இருக்கு. இப்படிதான் ஓபிஎஸோட இருக்கிற பிற எம்எல்ஏக்கள் நினைப்பாங்க, 3 எம்எல்ஏக்கள். அப்போ ஓபிஎஸ் வந்து அவரோட நலன் என்பது அவரது நலன், அவரது குடும்ப நலன் ரெண்டும் சேர்ந்தது தானே. பையனை தாண்டி அவர் அரசியல் பண்ணிடுவாரா? ரவீந்திரநாத் தாண்டி அரசியல் பண்ணிடுவாரா? அப்ப ரவீந்திரநாத் எங்கேயோ ஒரு இடத்துல எம்எல்ஏ நீக்கும் போது அவர் ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பார்ல. இப்ப திமுகவுக்கு போகணும், திமுகவுக்கு ஓபிஎஸ் போய் இனி புண்ணியம் இல்லைங்க. அது கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி க்ளோஸ்ட் கம்யூனிட்டி ஆயிட்டே வருது. கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள நீங்க வீடு வாங்க முடியாது தெரியுமா? வீடு வேணும்னு போனீங்கன்னா 1000 கேள்வி கேட்பாங்க. வாடகைக்கு வீடு போறதே கஷ்டம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள. எல்லாம் சொந்த வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, வாடகைக்கு வேணா போலான்னு வைங்க. அப்ப பார்ட்டிகள் மோஸ்ட்லி கேட்டட் கம்யூனிட்டி ஆயிட்டே வருதுங்க. இடம் இல்ல, அவ்வளவுதான், சிம்பிளி வீடு காலி இல்லை. அப்ப திமுக உள்ள போய் யாருக்குமே முந்திக்குட்டியே போயிட்டாரு அன்வர் ராஜா. அன்வர் ராஜாவுக்கு அடுத்த வரிசையில் தான் ஓபிஎஸ் நீக்கணும், அது வாய்ப்பு இல்லை. அதிமுகல நான் வந்து கடைநிலை தொண்டனா கூட பணியாற்ற தயார், எம்ஜிஆர் மாளிகைக்கு வாட்ச்மேனாவது இருக்காங்க என்று சொல்ற அளவுக்கு போயிட்டாரு. அங்க ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. இபிஎஸ்க்கு வந்து இந்த கணக்கு தெரியாதா? ஓபிஎஸோட ஓட்டு வங்கி இவ்வளவு இருக்கு, கம்யூனிட்டி ஓட்டு வங்கி இருக்கு, ஏற்கனவே அந்த கம்யூனிட்டி நம்ம பேர்ல அதிருப்தியா இருக்கு 10.5 ரிசர்வேஷன்ல, இந்த கணக்கு தெரியாதா? சரி, 10.5 ரிசர்வேஷன்ல இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு முக்கிய டிசிஷன் வெஸ்ட் பெங்கால் கேஸ்ல எடுத்திருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல ஓபிசி லிஸ்ட் எக்ஸ்பாண்ட் பண்ணாங்க, பெருசாக்குனாங்க, ரிசர்வேஷன் போட்டாங்க. ஹைகோர்ட்டு ஸ்டே கொடுத்துச்சு, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, அது லெஜிஸ்லேட்டிவ் ஒர்க்கு, நீங்க எப்படி பண்ண முடியும், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரான்னு கேட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு இல்ல இல்ல, அது நான் இந்திரா சகானி வழக்குல இருந்தே இருக்கு, அது எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தாராளமா பண்ணலாம் அப்படின்னு ஹைகோர்ட் இது எரேனியஸ்ன்னு சொல்லிட்டாங்க, ஸ்டே ஆகி போச்சு. அப்போ தமிழ்நாட்டுல வந்து 10.5 ரிசர்வேஷன் edappadi palanisamy காலத்துல கொடுக்கும்போது அதுல வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டு வங்கி பாதிக்கப்பட்டது, வட மாவட்டங்கள்ல இருக்கிற வன்னியர் ஓட்டு வங்கி அதிமுக ஆதரவா வந்துச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, ஸ்டே ஆச்சு, 10.5 இப்ப இல்லைன்னு ஆயிடுச்சு. அன்புமணி நடைபயணம் போறாரு, அதே 10.5 வலியுறுத்துறாரு. அப்ப காம்ப்ரமைஸ் என்னவா இருக்க முடியும்? சுப்ரீம் கோர்ட் மேட்டர்ல என்ன தடை இருந்ததோ அந்த தடையை வந்து நீர்த்து போக செய்யற மாதிரி மாத்தணும், அது அவ்வளவுதான். அப்போ சிங்கிள் கம்யூனிட்டிக்கு எப்படி கொடுக்க முடியும் 10.5? இது வந்து கிளாஸ் பேஸ்ட் ரிசர்வேஷன், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ஜாதி வாரி பிரதிநிதித்துவம் கிடையாது, கம்யூனிட்டி பேஸ்ட் ரிசர்வேஷன் கிடையாது. கிளாஸ் பேஸ்ட் என்றால் வன்னியர் கம்யூனிட்டியில அல்லது வன்னியர் கம்யூனிட்டியோட சேர்ந்து இருக்கிற சில கம்யூனிட்டிகளை அதுக்குள்ள சேர்க்கணும். ஏன்னா பழைய 20% அப்படி வந்தது தாங்க. எம்பிசி எப்படிங்க வந்துச்சு? ஓபிசின்னு அங்க சொல்றாங்க, இங்க நம்ம பிசி எம்பிசின்னு ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கோம். எம்பிசி எப்படி வந்துச்சு? 20% ரிசர்வேஷன் பிஎம்கே கேட்டுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி, கலைஞர் ஆட்சி காலம். ஒரு கம்யூனிட்டிக்கு 20% கொடுக்க முடியாது, இதே ஆர்குமெண்ட் தான். சில கம்யூனிட்டிகள் எல்லாம் அதில் சேர்த்து 20% எம்பிசி. இப்போ எம்பிசிக்குள்ள ஒரு உள் ஒதுக்கீடு கொடுக்கணும். இப்போ நிறைய மாநிலங்கள் அது இருக்கு. அதாவது OBC, extremely backward community, EBC, இப்படி வந்து அதுல ஏதோ ஒரு வகையில அதுல சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது வரும். அப்ப திமுக அந்த காம்ப்ரமைஸா பண்ணுச்சு அப்படின்னா இந்த பக்கம் ஓட்டு வங்கி அது பெருசு பண்ணிடும். பெருசு பண்ணா ஒருவேளை பாமக உடையுது, ராமதாஸ் தலைமையிலான பாமக நம்மளோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, விசிகா தான் எதிர்க்குது, விசிகாவை சமாதானப்படுத்தலாம், இப்படி கூட திமுக நினைக்கலாம். சரி, அண்ணா திமுக ஓட்டு வங்கி bjp ஓட்டு வங்கி சேர்ந்தால் திமுகவுக்கு சவாலா இல்லையான்னு பார்த்தா சவால் தான். அதை எப்படி இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும்? திமுக வந்து அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி வச்சிருக்கோம். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் 25 to 30%. 10 பேர்ட்ட கேட்டீங்கன்னா 3 பேர் தான் வந்து திமுக அரசுக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, 7 பேர் எதிர்ப்பாங்க. ஏன்னா இதே சேம் அனாலஜி தானேங்க. 30% உங்களுக்கு ஆதரவு இருக்குங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? 70% எதுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். 10 பேர்ட்ட கேட்டீங்கன்னா 7 பேர் தப்புன்னு தானே சொல்லுவாங்க. அதுக்கு தான் நம்ம கூட்டணி சேர்க்கிறோம். அப்போ நீங்க அந்த 30% 35% உயர்த்தணுங்கிறதே ஒரு நல்ல பாலிசி தானே. இப்ப இதை நோக்கி அரசியல் போகும்போது தனித்து விடப்படுகிற ஒரு அரசியல் அனாதை மாதிரி யார் ஆவானா OPS ஆயிடுவாரு.
இல்ல, இது தொடர்ந்து இந்த விஷயம் வந்து அவர் ஒதுக்கப்படுகிறார் அப்படின்றதெல்லாம் தாண்டி எடப்பாடி அவர்களால் தான் மோடி அவர்கள் OPS அவர்களை இந்த முறை சந்திக்கலை அப்படின்ற ஒரு பேசுபொருள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. அது உண்மைதானா சார்? இந்த எடப்பாடியோட நம்ம ஒரு கூட்டணி வந்துட்டோம், இதுக்கப்புறம் அவரை சந்திக்கிறதுன்றது அது கூட்டணிக்கு ஒரு அழகு இல்லை அப்படின்றத ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்றத நம்ம எடுத்துக்கணுமா?
bjp அழகு அழகு இல்லைன்னுலாம் பார்க்காதுங்க, எந்த கட்சியும் பார்க்காது. அரசியல் ரீதியா லாபமா லாபம் இல்லையா, இதானே கேள்வி.
ஆமா.
அப்போ ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும் போது சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கும், நமக்கு தெரியாது, அதெல்லாம் அந்தரங்க பேச்சுவார்த்தை. கண்டிப்பாக எடப்பாடி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் கூட்டணி வைக்க தயார் தாங்க, ஆனா பழையபடி வந்து பழைய குழப்பங்கள் வரக்கூடாது எங்க கட்சிக்குள்ள, OPS TTV Sasikala திருப்பி வந்துடக்கூடாது, அதுக்கு நீங்க அஷூரன்ஸ் கொடுக்கணும் என்று கேட்டிருப்பார். அதுல என்ன சந்தேகம் இருக்கு? அது கூட கேட்காமலாம் ஒரு அரசியல்வாதி இருக்க முடியும்? கூட்டணியில எத்தனை சீட்டுங்கிறதெல்லாம் அது பின்னாடிங்க, ஆனா கூட்டணிங்கிறதானே முதல்ல வரும். நீ கூட்டணி வந்த பிறகுதான் நீங்க சீட்டை பத்தி பேச முடியும். அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அணியா ஃபார்ம் பண்றோம்னா நான் ஒரு சில நிபந்தனைகள் வைப்பேன்ல, முன் நிபந்தனைகள், அது கண்டிப்பா வச்சிருப்பாருல அவரு. அந்த நிபந்தனை என்னவா இருந்திருக்க முடியும்? ரொம்ப எளிதா யூகிக்கலாமே. OPS டிடிவிக்கு இடம் இல்லை, அவ்வளவுதானே. அதிமுக இடம் இல்லை. இப்ப என்ன சொல்றாரு? டிடிவி அது bjp யோட கூட்டணியில இருக்காருங்க, அது வேற கதைன்ட்டாரு. அப்ப சசிகலாமா எப்படினாலும் முடிவு எடுப்பாங்கல்ல. அவங்களுக்கு வந்து சீட்டே வேண்டாம், கட்சி வேண்டாம், ஒண்ணும் கிடையாது. அவங்களோட அந்த ஒரு நிறைவு காலத்துல அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியோட ஒரு கௌரவமான பதவி, அதுதானே அவங்க எய்மா இருக்க முடியும். அதான் அருண் பண்ருட்டியார் மாதிரி, அப்படிதானே?
ஆமா
பண்ருட்டியார் ஏங்க என்ன அதிமுக அந்த இதுக்குள்ள இருக்காரு? நிறைவு கால வாழ்க்கையில அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்தவர், ரொம்ப பெரிய ஒரு அரசியல்ல. அப்ப நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆலோசகரா இருக்கேன், அவ்வளவுதானே. நீங்க ஆலோசனை யார் வேணாலும் சொல்லலாம், அது இலவசமா கிடைக்கிறது ஆலோசனை மட்டும்தான் ஏன்னு கலைஞர் சொல்லுவார். யார் கேட்கறது கேட்காத அவங்க உங்க இஷ்டம் தானே. ஆனா ஆலோசகர், நான் இப்ப என்னவா இருக்கேன்? நான் ஆலோசகரா இருக்கேங்க. ஆலோசகரா இருக்கேன்னா என்ன அர்த்தம்? வேற எந்த வகையிலையும் நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுங்க. நான் ஆலோசகரா மட்டும் இருக்கேன். அதிகாரம் இல்லாத உதவி ஆலோசகர் உதவி தான். சரி, இருக்காங்க, இருந்துட்டு போட்டோம். அப்படியான ஒரு பதவியை கொடுத்தா சசிகலாமா சைடு வந்து திருப்தி ஆயிரும். ஒரு பெரிய கம்யூனிட்டியை வந்து நீங்க கோபப்படுத்திட்டு தேர்தலை சந்திக்க முடியாதுங்க. அந்த கம்யூனிட்டியை திருப்திப்படுத்தி ஆகணும். அதுக்கு edappadi தயாரா இருப்பாரு. ஓபிஎஸ்னா ஓபிஎஸோட சேர்ந்து இருக்கிற ஒரு பெரிய குரூப் அது திருப்பி பழையபடி வருமா? அது ஏற்கனவே எக்ஸ் அதிமுக தானே.
ஆமா.
அப்ப அவங்களுக்கான சீட்டு, போக்குவரத்து, இந்த குழப்பங்கள் வரும். ஸோ ஓபிஎஸ் வேண்டாம். டிடிவி அது ரைட்டு, அது தனி கட்சிங்க, தனியாக எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியாச்சு, எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு. அமமுக வந்து பல தேர்தல்களை சந்திச்சுட்டாங்க. bjp கொடுக்குற தொகுதியில இருந்து நீங்க கொடுத்துங்கன்றுவாங்க.
இல்ல அந்த இடத்துல தான் அவர் என்ன சொல்றாரு ஒரு பேட்டியில, டிடிவி தினகரன் அது காலம் கனியப்பாங்க அப்படின்றார், OPS அதுக்கு முடிஞ்சு போன கதை, அதுக்கு பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்றார். அப்போ OPS அவர்கள் edappadi அவர்களுக்கான தொந்தரவை இப்போ இதுக்கப்புறமா அதிகரிப்பார் இல்லையா? இப்போ ஒரு vijay கட்சிக்கே ஒரு போறாரு, ஒரு புதிய கட்சி தொடங்க போறேன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் இருக்கு. செப்டம்பர்ல அவருடைய மாநாடு ஒன்று போட்டு ஒரு புதிய கட்சி தொடங்கி அவர் vijay கூட சேர்றாரோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணாரோ, இந்த குடைச்சல்கள்ன்றது edappadi க்கு இன்னும் அதிகமாகவே இருக்கும் இல்லையா OPS அவர்கள் தரப்புல இருந்து?
நீங்க புதிய கட்சி தொடங்கலாங்க, இன்னும் சொல்ல போனா யார் வேணாலும் தொடங்கலாம். அந்த புதிய கட்சிக்கு அரசியல் அரங்குல என்ன வரவேற்பு இருக்கும், ஏற்கனவே இருக்கிற எந்த பிளேயரோடு சேர்ந்து அவங்க வந்து தேர்தலை சந்திக்க போறாங்க, இதான கேள்வி. அப்ப ஏற்கனவே இருக்கிற பிளேயர் திமுக, அண்ணா திமுக, சீமான், vijay, இதுல ஏதோ ஒரு அணியோட அவர் சேரணும், இல்ல புதிய அணி தானே கிரியேட் பண்ணணும். எதுவா இருந்தாலும் பணம் வேணும், அது அவர்கிட்ட இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பணத்தை அவர் செலவழிக்கிறது இல்லைங்கிறதான் பொதுவான எனது நண்பர்களுக்கு குற்றச்சாட்டு. சரி, இனிமேல் செலவழிக்கலாமா இருக்கும், அது தெரியாது. கட்சி செலவு பண்ணாமலாம் அரசியல் பண்ண முடியாது. அப்போ விஜயோட சேரலாம் அப்படிங்கிறது பொதுவா பத்திரிகையில் எல்லா செய்தி வருது. vijay சேர்த்துக்கு வரான்னு வேற நமக்கு தெரியாது, அது அடுத்த கட்ட பிரச்சனைங்க. ஏன்னா எதுவா இருந்தாலும் பழைய லக்கேஜை நான் தூக்கி சுமக்கிறதுல சில சங்கடங்கள் இருக்கு. கூட்டணிகள் வந்து கை சுமை, தலைச்சுமை, மனச்சுமைன்னு நீங்க பிரிக்கலாம். சில கூட்டணி வலிச்சுமையா கூட போயிடணும், வலியெல்லாம் தொந்தரவு கொண்டே வருவாங்க. bjp அதிமுக கூட்டணியில ஒரு வலிச்சுமை இருக்கும். நம்ம தேர்தலை நோக்கி போயிட்டே இருப்போம், திடீர்னு அவன் வந்து இந்தி தாங்க படிக்கணுமா. தேர்தலை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம், தமிழ்நாட்டுக்கே பொருந்தாத ஒரு சில விஷயங்களை தேசிய அளவுல சொல்லுவாங்க, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. இங்க அதை எடுத்து எல்லாரும் வந்து விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வலிச்சுமை கூட்டணிங்க, வலியும் வந்துடும், இதுல வழியிலையும் தொந்தரவா இருப்பாங்க. பொதுவா மனச்சுமை கூட்டணி நிறைய உண்டு. என்னன்னா நம்ம கூட்டணி சேர்ந்துருவோம், இவர் என்னங்க பெரிய கூட்டணி, இவர் 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமான்னு பழைய கதையை சொல்லிட்டே கிடப்பாங்க. ஏன்னா அவரு அப்படியான ஒரு தொல்லையான ஒரு கூட்டணிங்க. ரெண்டு கூட்டணியும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி அந்த கூட்டணி வந்து தேர்தல் அரங்குல வெற்றியை நோக்கி போகணும். இதுதான் கூட்டணியோட இலக்கணம். அப்போ vijay நம்ம தனியாவே இருக்கிறதா நல்லது. ஏன்னா எந்த விதமான பேக் ஒரு பின் இது கிடையாது இல்லைங்களா? பேக், அதாவது வேஸ்ட் லக்கேஜ் பிரச்சனை கிடையாது.
ஆம்,
புதிய கட்சிகளை சேர்த்துக்கலாம், பழைய கட்சிகளை சேர்க்கறதுல சிரமம் இருக்கு. அப்படி அவர் நினைச்சாருன்னா அப்புறம் OPS வந்து அங்கேயும் வந்து அவமானப்பட்டுருவார். அதாவது மோடியும் சேர்க்கல, விஜயும் சேர்க்கல, அப்புறம் யாரு தான் சேர்ப்பாங்கிற கேள்வி வந்து விரக்தி ஆயிடுவாங்க கட்சிக்குள்ள இருக்கவங்க. அப்ப அடுத்த அடியை அவர் கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும். வெறுமனே மாநாடு கூட்டி அதுல பலத்தை நிரூபித்து அதெல்லாம் இந்த காலத்துல என்னங்க, ரூபா செலவழிச்சா மாநாடு யார் வேணாலும் கூட்டலாங்க, அதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? பணம் செலவு பண்ணணும், கூட்டிட்டு வர்றதுக்கு நமக்கு ஆர்கனைசர் வேணும், அதை வேணா வச்சுக்கலாம். OPS organiser இருக்கும், ஏன்னா தென் மாவட்டங்கள்ல இருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய மாநாடு அவர் நடத்துறதே மதுரையில தான் நடத்துவாரு. OPS பலத்தை நிரூபிப்பதற்கு ஓசூர்ல மாநாடு நடத்துவாரா? அதனால நடத்த மாட்டார்ல. இல்லைன்னா சேலத்துல நடத்துவாரா? மதுரையில தான் நடத்த முடியுங்க. மதுரையில நடத்துவாரு. மதுரையில நடத்தும் போது அவரு எவ்வளவு தூரம் அவரு செலவு பண்றாரோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் வரும். அதெல்லாம் ஓட்டாகாதுன்னு உலகத்துல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்க. தமிழ்நாட்டு அரசியல பச்சை பிள்ளை கூட தெரிகிற விஷயம்னு ஒரு 10 ஐட்டம் இருக்குங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் அதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நல்ல கூட்டங்கம்பாங்க. இந்த கூட்டம் எப்படி வந்துன்னு அவங்களுக்கும் தெரியும். தலைவர்களே மயங்கிடுவாங்க. அவங்களே காசு செலவழிச்சு கூட்டம் கூட்டியிருப்பாங்க. அட்டையா பண்ணவங்க இவ்வளவு கூட்டம் இருக்கான்னா அவங்களே மயங்கிடுவாங்க. இதெல்லாம் இயல்பான விஷயங்கள் தான். அப்போ கட்சி இல்ல கட்சி பேரு அதுவே வந்துங்க ஆகஸ்ட் மாசம் கட்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையை ஆரம்பிச்சா அதுக்கே சில மாதங்கள் ஆகும். சரி, ஏற்கனவே ஏதாவது கட்சி வச்சிருக்காங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ அந்த கட்சிக்கான எலக்டோரல் ப்ராஸ்பெக்ட் என்னங்கிறதான் கேள்வி. இப்போ விஜய்கிட்ட போறாருன்னு வச்சுக்குவோம். விஜய் வந்து சரிங்க நீங்க வாங்க, நீங்க பெரியவர், முன்னாள் முதலமைச்சர், வாங்க நம்ம கூட்டணியில இருங்க, உங்களுக்கு ஒரு 5 சீட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொன்னாருன்னா என்ன ஆகும்? இல்ல கேட்கறேன். இல்ல OPS முதல் பாதி 2.5 வருஷத்துக்கு அவர் முதல்வர், பின்னாடி 2.5 வருஷத்துக்கு விஜய் முதல்வர்னு வருவாங்களா? எங்க வருவாங்க சொல்லுங்க?
கஷ்டம் தான் சார்.
எப்படிங்க சாத்தியம் அது? இப்ப அதிமுகவுக்கே சாத்தியப்படாம தானங்க அவங்களால முடியல. விஜயோட டிமாண்ட் ஏதோ ஒண்ணு அதிமுகவுல மீட் பண்ண முடியல. இல்ல அவருக்கு கேட்டு பாருங்க, ஆளுக்கு பாதி தொகுதி எடுத்துக்குவோம், 117க்கு 117 போட்டி போடுவோம் அப்படின்னா அதிமுக ஒத்துக்கு போதா?
கண்டிப்பா இல்லை.
இல்ல முதல் 2.5 வருஷம் விஜய் முதல்வர், அடுத்த 2.5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி முதல்வர்னா ஒத்துக்குமா? சாத்தியம் இல்லாத விஷயங்கள். அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப விஜய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி எப்படி சாத்தியப்படாமல் போச்சோ அதே கதை தான் இங்கேயும் வரும். ஏன்னா அவர் முன்னாள் முதல்வருங்கிற அந்த இதுக்கு போயிட்டாருங்க. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அதே பிரச்சனைகள் தான் OPS தனி கட்சி துவங்கினாலும் வரும். டிடிவி அது அவரே சொன்ன மாதிரி தான், அவர் தனி கட்சி ரைட்டு, bjp யோட கூட்டணியில இருக்காருன்ட்டாரு வியாக்கியானமா. நானும் bjp கூட்டணி, அவரும் bjp கூட்டணி. bjp பெரிய கட்சி ஆயிடுச்சுங்க. சரி, அதிமுக கூட்டணியில bjp இருக்குன்னு தானே சொல்லணும்.
ஆமா,
bjp கூட்டணியில நானும் இருக்கேன் அவரும் இருக்கேன்னு சொல்லலாமா? சொல்லியாச்சு, சொல்லிட்டாரு.
சொல்லிட்டேன்.
அப்போ ரைட்டு, ஸோ அதுவே ஓகேன்னு வச்சுக்கோ. அப்போ வந்து bjp தான் டிடிவிக்கு சீட்டு கொடுக்கணும். bjp எவ்வளவு சீட்டு கேட்கும் அது உலகத்துல யாருக்கும் தெரியாது. அவங்க 117க்கு 117 கூட கேட்கலாம். இவங்க எவ்வளவு கொடுப்பாங்க அதுவும் தெரியாது.
ஆக இப்போதைக்கு என்ன, பிரதமர் வந்தார், கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தார், சோழர்கள் பெருமையை வந்து இந்தியா முழுவதும் கொண்டு சென்றார். அப்போ வட இந்தியாவில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூட பாடத்திட்டங்களையும் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனை பத்தி ஒரு பாடமாவது இந்தியில சேர்ப்பாங்களான்னு நானும் எதிர்பார்த்து காத்திருக்கேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.